வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலாவதாக நேற்றைய செய்தியில் நிறைய நண்பர்கள் கொமெண்ட் செய்திருக்கின்றீர்கள், நிறைய பேர் பார்த்தும் இருக்கின்றீர்கள் வீடியோ பதிவுகளை. இதில் ஒருவருடைய கேள்வி என்னவென்றால், நான் ஐந்து வருடம் ஆகின்றது இங்கே வந்த சவுதி அரேபியா நாட்டுக்கு தொழில் நிமித்தம் வந்து ஐந்து வருடங்கள் ஆகின்றது. நான் இலங்கையைச் சேர்ந்தவர். நான் ஓபிஎஸ் எல்லாம் பேசி பார்த்தேன், எனக்கு யாரும் உதவி பண்ணவில்லை. சவுதி அரேபியா கெயிலில் இருக்கின்றேன், என் எனக்கு யாராவது உதவி பண்ண முடியுமா என்று ஒரு நண்பர் கேட்கின்றார். இவரும் இலங்கையைச் சேர்ந்தவர். கண்டிப்பாக நேற்றைய தினம் ஒரு விசேட அறிவித்தலை கூட தந்திருந்தோம். சவுதி அரேபியாவில் பல இன்னல்கள் துன்ப துயரங்களை தாங்கி இருக்கும் உறவுகள் சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதுவருடன் நேரடியாக கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற விசேட தகவலை தந்திருந்தோம். அந்த செய்தியை நீங்கள் முழுமையாக கேட்டிருப்பீர்கள். ஆகவே இது சவுதி அரேபியாவில் இருக்கும் இலங்கை தூதரகம் சார்பாக தூதுவருடன் கலந்துரையாடுவதற்காக இது நான்காவது சந்தர்ப்பம் என்ற அடிப்படையில் இருபத்தி ஆறாம் திகதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலை ஒன்பது முப்பது தொடக்கம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை இடம்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பான விசேட தொலைபேசி இலக்கம் கூட தந்திருந்தோம். ஆகவே இதை சரியான முறையை பயன்படுத்தி தூதுவருடன் நேரடியாக உங்கள் பிரச்சனைகளை தெரிவித்து அவரிடம் விளக்கங்கள் கேட்டு ஆலோசனைகள் கேட்டு அடுத்த கட்டம் எப்படி செய்ய வேண்டும் என்ற விவரங்களை அவர் தருவார். ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை நழுவ விடாதீர்கள் அன்பு உறவுகளே. இன்னும் ஒருவருடைய கேள்வி என்னவென்றால், நான் சவுதி அரேபியாவில் ஹுரூப் ஹெட்டக்கரையில் இருக்கின்றேன். ஹுரூப் ரிமூவ் பண்ணி இகாமா அடிக்க முடியுமா, சொல்ல முடியுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக சவுதி அரேபியாவில் ஹுரூப் நிலையில் இருந்தால் இதை நீக்கக்கூடிய அதிகாரம் ஒருவரிடம்தான் இருக்கின்றது. அது யார் என்றால் உங்களுடைய முதலாளி அல்லது உங்களுடைய கம்பெனி. நீங்கள் எந்த நிறுவனத்தை விட்டோ அல்லது எந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியேறி இருக்கின்றீர்களோ அவர்கள்தான் இந்த ஹுரூப் நிலையை நீக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். இல்லை, இந்த ஹுரூப் நிலை முழுமையாக நீக்கப்பட வேண்டும் நீக்கப்பட வேண்டுமாக இருந்தால் முதலாளியினுடைய முதலாளியுடன் பேச்சுவார்த்தை ஒன்றை மேற்கொண்டு பாருங்கள். அப்படி இல்லை என்றால் தூதரகமூடாக தாயகம் செல்வதுதான் ஒரே வழி. இதே நேரத்தில் புதிய கம்பெனி உங்களுக்கு குரூப் நிலையை நீக்கமாக இருந்தால் அதையும் முயற்சி செய்து கொள்ளலாம். ஆகவே இரண்டு படுமுறைதான் இருக்கின்றது என்பதை நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். வேறு வழிகள் இருப்பின் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள், அந்த உள்ளத்துக்கு தெரியப்படுத்துவோம். இன்னும் ஒருவருடைய கேள்வி என்னவென்றால், அயலக அட்டை பெறுவது எப்படி என்று கேட்கின்றார்.
தமிழ்நாடு அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கும் அயலக அட்டையானது மிகவும் பயனுள்ள தகவலாக காணப்படுகின்றது. இந்த அயலக அட்டைகள் இலவசமாக பதிவு செய்து கொடுத்திருந்தார்கள். தற்சமயம் அதை பதிவு செய்வதற்கு இருநூறு ரூபாய் தேவை. ஆகவே பல்வேறு சமூக நல அமைப்புகள், சவுதி அரேபியாவில் இருக்கும் பல்வேறு சமூக நல அமைப்புகள் இதை செய்த செய்து கொடுத்திருந்தார்கள். ஆகவே இதை இப்போது பதிவு செய்வதாக இருந்தால் இருநூறு ரூபாய் கட்டணம் தேவை. சமூக நல அமைப்புகள் இதை பதிவு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நாள் போன்ற விவரங்கள் எமக்கு கிடைக்கப்பெறும் பட்சத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நிறைய நேரங்களில் இந்த அயலக அட்டை தொடர்பான நிறைய விவரங்களை சொல்லியிருக்கின்றோம் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி என்றால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நண்பர்களே, கொமெண்டில் நிறைய உறவுகள் உதவிகள் கேட்கின்றார்கள். சில நேரத்தில் பல்வேறு விதமான கேள்விகளை கேட்கின்றார்கள். அவர்களுக்கு அழகிய முறையில் பதில் வழங்கக்கூடிய உறவுகள் இருந்தால் நேரடியாக கொமெண்டில் அவர்களுக்கான பதிலை கொடுத்து விடுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டு நிற்கின்றோம். சவுதி அரேபியாவில் பிச்சை எடுப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கின்றது. இதில் முதன்மையானவர்களாக பாகிஸ்தானியர்கள் காணப்படுகின்றனர் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிடுங்கள். ஏனென்றால் பாகிஸ்தான் நாட்டவர்களை மையப்படுத்தி இந்த செய்தி செல் கடந்து செல்கின்றது. பாகிஸ்தானியர்களை பிச்சை எடுப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்கும்படி சவுதி அரேபியா எச்சரிக்கை வழங்கியிருக்கிறது. பாகிஸ்தான் தேசத்தினைச் சேர்ந்த பலர் சவுதி அரேபியாவுக்குள் பிச்சை எடுக்கும் நோக்கில் வருவதாக குற்றச்சாட்டு இருக்கின்றது. இது உண்மையா? பாகிஸ்தானில் கடந்த சில ஆண்டுகளாக பொருளாதாரம் மிகவும் மந்த நிலையில் இருக்கின்றது. அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட பெரும் தட்டுப்பாடுகள் இருக்கின்றது. வேலைவாய்ப்பின்மை என பல பிரச்சனைகள் அந்த நாட்டு மக்கள் சந்தித்து வருகின்றனர். இதற்கிடையில் புனித யாத்திரை செல்வதாக அனுமதி வாங்கி அரபு நாட்டுக்கு சென்று இங்கே பாகிஸ்தானியர்கள் பலர் பிச்சை எடுத்து வருகின்றனர் என்ற குற்றம் சாட்டும் இருக்கின்றது. இவ்வாறு புனித யாத்திரை பெயரைச் சொல்லி பிச்சை எடுக்க நுழையும் பாகிஸ்தானியர்களை பிடித்து பாகிஸ்தானுக்கு அனுப்பியும் வருகின்றனர். பிச்சை எடுத்து பிடிபட்ட பிச்சைக்காரர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் பாகிஸ்தான் தேசத்தினை சேர்ந்தவர்கள் என்ற பாகிஸ்தான் வெளியுறவு அதிகாரிகள் குற்றம் சுமத்துகின்றனர். இந்த நிலையில் புனித யாத்திரை விசாவின் கீழ் பாகிஸ்தானியர்கள் பிச்சை எடுக்க தங்கள் நாட்டுக்குள் நுழைவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சவுதி அரேபியா ஹஜ் அமைச்சகம், பாகிஸ்தானின் மத விவகார அமைச்சகம் கோரிக்கை விடுக்கின்றனர். புனித யாத்திரை என்ற போர்வையில் சவுதி அரேபியாவுக்கு தங்களுடைய நாட்டு மக்கள் செல்வதை தடுக்கும் வழிகளை கண்டறியுமாறும் பாகிஸ்தான் அரசு அமைச்சிடம் கேட்டு நிற்கின்றது. இந்த செய்தி பற்றிய உண்மை தகவலை கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஏனென்றால் நேரடியாக கண்கூடாக பார்ப்பவர்கள் நீங்கள் மட்டும்தான்.
ஆரம்பத்தில் ஒருவர் கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். அதாவது ஹுரூப் நிலையில் இருப்பவர்கள் இகாமா மாற்றலாமா என்று கேட்டிருந்தார். அது தொடர்பாக இந்திய தூதரகம் வெளியிட்டிருக்கும் ஒரு அறிவித்தலையும் பார்த்து விடுவோம். சவுதி அரேபியாவில் தாங்கள் காலாவதியான இகாமா இகாமா அடிக்காதவர்கள், ஹுரூப் நிலையில் இருப்பவர்கள், போலீஸ் கேஸில் இருப்பவர்கள், மத்லூ பிரச்சனையில் இருப்பவர்கள், இதர கஃபீல் பிரச்சனைகள் இருப்பவர்கள், சம்பள பாக்கி, இஓஎஸ்பி பாக்கி இருப்பவர்கள், ஹராஸ்மெண்ட் அதாவது பாலியல் ரீதியான சித்திரை வழக்குகள், சித்திரை போ சித்திரவதை போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள், ஏதாவது பிரச்சனையில் சிக்கி தவிப்பவர்கள் தாயகம் செல்ல வேண்டுமாக இருந்தால், நீங்கள் புதிய இகாமா அடிக்க முடியாது, தாயகம் செல்ல வேண்டுமாக இருந்தால் எம்பசி தமிழக அரசு தொடர்பு இமெயில் மற்றும் கோரிக்கையை ஆங்கில கடிதத்த வடிவில் தெரிவித்தால் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே அதற்குரிய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அந்த கோரிக்கைகள் புகார்களை பதிவு செய்ய வேண்டாம். இந்திய அரசினுடைய தொடர்பு மெயில் தருகின்றேன் போன்ற அனைத்து விவரங்களும் அதில் தருகின்றோம். அதில் சென்று நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அல்லது இந்திய தூதரக சமூக நலன் பிரிவுக்கோ அல்லது சமூக நல பிரச்சினை தொடர்பான குறைகள் ஆன்லைனிலும் பதிவு செய்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். இன்னும் விவரமாக பார்த்து கொள்ளுங்கள். உண்மையில் ஹுரூப் நிலையில் இருப்பவர்கள் இங்கு வேலை இல்லை என்றால் தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். பெரும்பாலும் உங்களுக்கு வேலை இருந்தால் கொஞ்சம் தாமதியுங்கள். வேலை இல்லை என்றால் உடனடியாக தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் சமூக நல அமைப்புகளோ தூதுவர்கள் ஊடாகவோ முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த நாட்டில் தங்கியிருந்தால் மேலும் மேலும் சிரமங்கள் செலவுகளையும் சந்திக்க நேரிடும். வேலைவாய்ப்பு செய்தி ஒன்றையும் இறுதியாக பார்த்து விடுவோம். சவுதி அரேபியா நாட்டுக்கு புதிய டிரைவர் ஒருவர் தேவை. ஆயிரத்தி ஐநூறு ரியால் சவுதி அரேபியா சம்பளம். இடம் ஜித்தா, தங்குமிடம் இலவசம். முப்பது வயது தொடக்கம் முப்பத்தி ஐந்து வயதிற்கு இடைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். முஸ்லீம் அல்லது இந்துக்கள் தொடர்பு கொள்ளலாம் என்றும் சொல்லியிருக்கின்றார். தொடர்பிலக்கம் தொடர்பிலக்கம் அறுபத்தி மூன்று எண்பத்தி ஐந்து தொண்ணூற்றி மூன்று நாற்பத்தி மூன்று அறுபத்தி நான்கு. என்னும் ஒரு தொடர்பிலக்கம் எழுபத்தி ஒன்பது சைபர் நான்கு பதினாறு நாற்பத்தி ஐந்து ஐம்பத்தி இரண்டு. நன்றி உறவுகளே.